அதாவது என்னன்னாக்கா, நம்ம என்ன தான் வந்து அந்த அதாவது ஆரம்ப ஸ்டேஜில் நம்ம என்ன தான் வந்து அந்த ஒர்க் அவுட் பண்ணாலுமே ஒரு ப்ராப்பர் பிளான் இல்லாமல் பண்ணால் அது சரியாக வராது அப்படிங்கிறது நான் நல்லாவே தெரிஞ்சுக்கிட்டேன். அதனால தான் இப்போது கொஞ்சம் நான் என்ன பண்ணியிருக்கேன், எது எது கரெக்டாக நம்ம பண்ணணும், எந்த மசிலை வந்து கரெக்டாக நம்ம ஃபோக்கஸ் பண்ணி அதை மட்டும் பண்ணணும். ஏன்னா நாம் வந்து பாடி பில்டிங்லாம் கிடையாது, கண்ணா பின்னான்னு போட்டு எல்லாத்தையும் அடிச்சுக்கிட்டு அந்த மாதிரிலாம் நமக்கு தேவை. நம்ம ஜஸ்ட் ஒரு ஃபிட்னஸ்ஸு. ஸோ அதனால் வந்து ரொம்ப கொச்ச கொச்சன்னு போட்டு எல்லாத்தையும் போட்டு கொய கொயன்னு ஆக்கி உடம்பு வந்து டயர்டாகி டைமும் வேஸ்ட் பண்ணி ஸோ இந்த மாதிரி வந்து பண்ணாமல் பண்ணுறதுக்கு ரொம்ப டார்கெட்டாக வந்து ரொம்ப ஒரு குறிப்பிட்ட சில அந்த மசிலு இதை மட்டும் நம்ம வந்து ஃபோக்கஸ் பண்ணி பண்ணலாம் அப்படின்னு இது நான் ஃபஸ்ட்டு இப்போ நான் வந்து ட்ரை பண்ணுறேன். அப்படின்போது ஆர்ம்ஸுக்கு அஞ்சு வேரியேஷன் வந்து நான் வந்து நோட் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து ஃபஸ்ட்டு ஒன் வந்து பைசப்ஸுக்கு பார்பல் கர்லு, அடுத்தது செகண்டு ஹேமர் கர்லு, அடுத்தது third overhead extension, fourth push downs, இது வந்து ட்ரைசப்ஸுக்கு, சரிங்களா. அடுத்தது ஃபிஃப்த்து வந்து behind the back rest curl, இது வந்து ஃபோர் ஆர்முக்கு, சரிங்களா. இந்த ஃபன் அஞ்சு வேரியேஷன் மட்டும் நமக்கு போதுமானது. இதுவே வந்து நம்ம மூணு எல்லாத்துலேயும் மூணு மூணு செட்டு போடணும். ஒவ்வொரு செட்டுக்கும் வந்து நம்ம கரெக்டான வெயிட்டு நம்ம வந்து முதல்ல முதல்ல வெயிட்டு நம்ம முதல்ல பாபல் கல்லுக்கு வந்து எவ்வளோ வெயிட்டு வந்து நம்ம சூஸ் பண்ணுறோங்கிறது இருக்குது. ஹேமர் கல்லுக்கு எவ்வளோ வெயிட்டுன்றது ரொம்ப முக்கியம். இது எல்லா வெயிட்டும் நீங்கள் டார்கெட் பண்ணுற மசிலை மட்டும்தான் வந்து எப்படி பண்ணணும், ட்ரெயின் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சில இதெல்லாம் இருக்குது. ஒவ்வொரு செட்லேயும் நம்ம வந்து ரெப்ஸு வேறு நம்ம இருக்குது. ஸோ இதில் இருக்குது, ஒரு குறுக்கால ரெஸ்ட் டைம் இருக்குது. இது ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸுக்கு இது போதுமானதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இது ஜஸ்ட் ஒரு ட்ரை தான். பார்ப்போம். நெக்ஸ்ட் வீக் மண்டே வந்து இந்த ஆர்ம்ஸ் ஒர்க் அவுட்டை வந்து நான் பண்ணலான்னு இருக்கேன். இதை நான் ட்ரை பண்ணி பார்க்குறேன், எந்த அளவுக்கு இருக்குன்னு பார்ப்போம். அடுத்தது அடுத்த வீடியோவில் வந்து ஷோல்டருக்கு அதுக்கு ஒரு சின்ன பிளான் இருக்குது. அதை நான் வந்து அந்த அடுத்த வீடியோவில் நான் சொல்கிறேன். மொத்தம் அஞ்சு வேரியேஷனாக பிரிச்சுட்டேன். அது ஒவ்வொன்றுத்தையும் ஒவ்வொரு வீடியோலன்னு சொல்கிறேன்.